பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோவையில் கணவரை பிரிந்த பெண்ணை திருமண ஆசை காட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட திமுக பிரமுகரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவை உக்கடம் கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த அசாருதீன் அப்பகுதியின் எண்பத்தி இரண்டாவது வார்டு திமுக பூத் கமிட்டி பொறுப்பாளராக இருந்து வருகிறார். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த திருமணமாகி கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த இரண்டு குழந்தைகளுக்கு தாயான இருபத்தி எட்டு வயது பெண்ணை காதலிப்பதாகவும் அவரை திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறி குடும்பம் நடத்தி வந்துள்ளார். அதன் காரணமாக கர்ப்பமான அப்பெண்ணை கருக்கலைப்பு செய்ய வற்புறுத்தி தனக்கு தெரிந்த மருத்துவமனையில் கருக்கலைப்பும் செய்துள்ளார். கருக்கலைப்பு செய்தால் திருமணம் செய்து கொள்வதாக கூறிய அசாருதீன் அதன் பிறகும் திருமணம் செய்ய மறுத்து ஏமாற்றி வந்த நிலையில் அந்த பெண்ணின் கணவர் மனம் மாறி மீண்டும் தனது மனைவியுடன் சேர்ந்து வாழ துவங்கியுள்ளார். இதனை அறிந்த அசாருதீன் இருவரையும் சேர்ந்து வாழவிட மாட்டேன் என்று கூறி அந்த பெண்ணுடன் தான் நெருக்கமாக இருந்த நேரத்தில் பதிவு செய்திருந்த வீடியோ மற்றும் செல்போன் உரையாடல்களை காட்டி மிரட்டி அந்த பெண்ணை தொடர்ந்து பலாத்காரம் செய்து வந்துள்ளார். இதனால் மீண்டும் கர்ப்பமான பெண்ணை மீண்டும் அதே மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று கருக்கலைப்பு செய்துள்ளார். இதை அறிந்த அந்த பெண்ணின் கணவர் மீண்டும் பிரிந்து சென்றுள்ளார். ஆதரவின்றி தவித்த அப்பெண் இது குறித்து அசாருதீனிடம் கூறவே திருமணம் எல்லாம் செய்தால் பல சிக்கல்கள் வரும், இப்படியே வாழலாம் என்று கூறியதுடன் திருமணத்துக்கு வற்புறுத்தினால் குழந்தையுடன் கொன்று விடுவேன் என்றும் மிரட்டியுள்ளார். இதையடுத்து தன்னை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறியும் ஆபாச வீடியோக்கள் எடுத்து மிரட்டியும் கருக்கலைப்பு செய்ய வைத்த அசாருதீன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் உக்கடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் திமுக நிர்வாகி அசாருதீனை கைது செய்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.
உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணுங்கன்னா போனக்கா. உனக்கும் எனக்கும் ஏன் சார்?
தெரியலையே.
ஏன்?
அசீனாக்கு ஆசையெல்லாம் உண்டோ? கனவு
புரியல.
ஆசையெல்லாம் உண்டோ
என்ன ஆசை?
கல்யாணம் பண்ணணும்?
ஆமா, வேற என்ன பண்றது? சரி, அப்போ உன் தங்கச்சி சீக்கிரம் முடி.
இப்படி வச்சு பார்த்துக்க. இங்க பாருடாமா, இப்படி வச்சு பார்க்கறது தான் பெஸ்ட்டு.
ஆ.
கல்யாணம் முடிச்சா நிறைய பிரச்சனைகளை மாட்டணும்.
என்ன ப மாட்டீங்க?
என்ன மாட்டணும்?
இல்லை, நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், அதெல்லாம் எதிர்கொள்ளணுங்கிறேன்.
என்ன பிரச்சனைங்க வரும் உங்கள் வீட்டோடையா?
என் வீடாகட்டும் உன் வீடாகட்டும் உன்னை ஒதுக்குவாங்க, பிரச்சனையாகும், நிறைய இருக்கும்.
ஆ.
எல்லாம் தாண்டி தான் வரணும்.
ம்.
அதனால இல்லாமல் நீ வர மாட்டேங்கிற, பரிகாரம் இல்லாமல் நீ வர மாட்டேங்கிற, நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கு.
ஆ. ஓ.
சரி போயிட்டு வா, நானும் ஏரியாவுக்கு வந்துட்டேன்.
ஒன்றா நம்ம தனியாக தானே இருக்க போகிறோம்.
நீ எங்கே இருக்க இப்போ கரெக்டா? எங்கே இருக்க இப்போ கரெக்டா?
நான் இங்கே பி பிளாக் கிட்ட வர போகிறேன்.
நான் கரெக்டாக ஆர் பிளாக்ல இருக்கேன்.
சரி சரி, வைக்கிறேன் நான் பார்த்துட்டு.